எந்த ஒரு ஊராட்சி ஒரு எம்எல்ஏ சொல்றாரு, ஒரு மாவட்ட செயலாளர் சொல்றாரு, கேட்கலையா? ஒன்றும் நம்ம உயிர் சொல்றாரு, தளபதி சொல்றாரு. அவன் சொன்னா புரியல. எந்த ஒரு ஊராட்சி ஒரு எம்எல்ஏ சொல்றாரு, ஒரு மாவட்ட செயலாளர் சொல்றாரு, கேட்கலையா? ஒன்றும் நம்ம உயிர் சொல்றாரு, தளபதி சொல்றாரு. அவன் சொன்னா புரியல.
தமிழ்நாடு அரசு அனைத்து துறை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் ராஜவேலு பேட்டி அளித்துக் கொண்டிருக்கிறேன். தகவல் ஆணையம் என்ற ஒரு ஆணையத்தில் தகவலை கொடுக்க சொல்லி ஆலங்காயம் உதயேந்திரம் ரெண்டு பேரூராட்சிக்கும் ஒரு அனுப்பிச்சாங்க. அந்த உத்தரவை கூட அவங்க மதிக்காத நேராக வாங்க அன்னைக்கு தேதி கொடுத்தாங்க. நான் போகல, ஏன்னா தகவலே கொடுக்கல, ஊழல் பண்ணிட்டு தகவல் ஆணையத்தையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து நான் வந்து ஒரு அவங்கள பற்றி என்ன ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா உதயந்திரத்துலேயும் சரி ஆலங்காயத்துலேயும் சரி அந்த ஊழல் பண்ண ஒரு கிளார்க்கு அவர் தான் வந்து ஒரு சில இது எடுத்தேன். ஒன்பதாம் தேதி ஸ்டாஃபுக்கு மேலே செக்கு போடக்கூடாது அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது. செல்ஃப் செக் போட்டு ஸ்டாஃபுக்கு மேலே போட்டு ஒன்பதாம் தேதி இருபத்தஞ்சி செக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதுக்கப்புறம் அந்த கிளார்க் ஒருத்தர் குமார் என்றவர் பொன்னேரி பக்கத்தில் மண்டலவாடி, அவர் வந்து ஒரு கான்ட்ராக்டர் மாதிரி எல்லாம் பில்டிங் கட்டுறார். அப்படி கட்டுற பில்டிங்கில் வந்து திங்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறாருன்னா கோபால் பேரூராட்சி உதயந்திரத்தில் கோபால் என்ற கடையில் எலக்ட்ரிக்கல் கடையில் எல்லாத்தையும் வாங்கிட்டு இஓ பேரில் பில்லை போட்டுட்டு ஆஃபீஸ் பேரில் பில்லை போட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போய் அவர் வீடு கட்டுறார். எதுக்கு? அந்த கான்ட்ராக்டர் வேலைக்கு வீடு கட்டி விற்கிறார். அதுக்கப்புறம் துப்புரவு மேற்பார்வையாளர் பாபுன்றவர்கிட்ட லட்சக்கணக்கில் வந்து செக்கு போடுறாரு. இவருக்கு பக்கத்துலேயே ஒரு லேடி அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து ரகசியத்தை அவர்கிட்ட சொல்லிட்டு செக் புக்கு கூட அந்த அம்மா வீட்டில் தான் இருக்குன்னு நேற்று சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான இது இருக்காங்க. அது இல்லாமல் மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே பில்லு வந்து ஏடிக்கு அனுப்புகிறார். ஒரு பத்து பில்லு, அதுவே இருபது லட்சம் ஆகும் ஆவரேஜாக. ஏடி என்ன பண்ணுறாருன்னா அவரும் ஏதோ வாங்கிக்கிறேன் அந்த பில்லெல்லாம் பாஸ் பண்ணுறாரு. உண்மையிலே செலவு பண்ணிக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்குறதே இல்லை. அதுக்கப்புறம் திடக்கழிவுக்கு மக்கும் குப்பை பிரிக்கணும், அப்படியே கொண்டு போய் கும்பலாக கொட்டி வச்சுக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த திடக்கழிவுக்காக மத்திய அரசு நிதி டைரக்டர் வந்து ஒரு நாலு மிஷின் அனுப்பிச்சார். என்னத்துக்குன்னா அந்த பிளாஸ்டிக் அரைச்சிட்டு தார் ரோடுக்கு போடுறது, இந்த இது நுண்ணுயிர் ஊட்டம் அந்த உரம் தயாரிக்கிறது, இதுக்காக ஒரு அஞ்சு அம்ப எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த மிஷின் விலை. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி பம்ப்செட் ரூமில் அது அப்படியே துரு பிடிச்சி போச்சு. இன்னைக்கு அந்த எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயை யார் திருப்பி கட்டுறது? ஏன் கவர்மெண்ட்டு அரசு அந்த நஷ்ட ஈடை வந்து கண்டிப்பாக வந்து வசூல் பண்ண என்ன கேட்டாக்கா அரசு பணம் இப்படி போகுது. சரி, இந்த குமார்ன்றவர் பெரிய பெரிய கார், மந்திரி மாதிரி ஒரு ரெண்டு கார், ஃபேமிலிக்கு ஒரு காரு, இவருக்கு ஒரு கார், இன்னும் ரெண்டு பொண்ணு இருக்குது, ரெண்டு பொண்ணுக்கும் ஸ்கூட்டர், இவருக்கு அது இல்லாமல் புல்லட் மோட்டர் பைக்கு, இத்தனை வண்டி வீட்டு எதிரில் மினிஸ்ட்ரி வீடு மாதிரி வச்சுருக்கிறாரு. ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவர், இன்கம் டேக்ஸ் கட்டாதவர், இந்த அளவு கொள்ள வச்சுக்கிறாங்கன்னா கவர்மெண்ட்டில் என்ன அரசாங்க பணம் எங்கேயே கொள்ள போகுது? கண்டிப்பாக இதை தடுக்கணும். எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா பொலிட்டிக்கல் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு இல்லை, ஆஃபீஷியலில் கூட கிளார்க்கும் கூட இந்த மாதிரி கொள்ளடிக்கிறாங்க. ஒரு உதாரணம், தகவல் ஆணையத்தை மதிக்கவே இல்லை, நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் என்னுடைய இது. ஓகே,
மொத்தம் எவ்வளோ ஊழல் பண்ணிக்கிறார் சார் மொத்தமாக?
இவர் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணியிருக்காரு. ஆலங்காயம் அண்ட் உதயந்திரம் அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஆல ஆலங்காயம் நான் அதையும் சொல்லிடுறேன், ஆலங்காயம் ஸ்ரீதர் நகர செயலாளர் ஈவோவையும் கிளார்க்கையும் டிரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னாங்க. ஈவோ செஞ்சிக்கு போட்டாங்க. இவர் தூக்கி துட்டு வாங்கின பக்கத்துலேயே வந்துட்டார் உதயந்திரத்தில் சம்பாதிக்கிறதுக்கு. அவர் தான் மாற்றினா மாற்றி விட்டார்.